மது ஒழிப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதும் ஒரு கேடி. அதற்கு ஆதரவு கொடுத்து ரெண்டு பேரை தமிழ்நாட்டு முழுவதும் டாஸ்மாக வைத்து தேர்தல் நடத்துகின்ற அது ஒரு கேடி ஸ்டாலின் என்றார். விசிக தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார். அது வந்து முதல்ல ஒரு அறிக்கையில அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் கேட்டார். அதன் பிறகு வாபஸ் வாங்கி பல பிரச்சனை வந்து அவர் நேரடியாக போய் அறிவாலயத்துக்கு ஸ்டாலினை சந்திச்சு அவர் கோரிக்கை வைக்கிறார். உடனே அவரு பெரிய கோரிக்கை, உடனே எங்களுடைய கட்சி சார்பாக ரெண்டு பேர் அனுப்புறார். ஒன்னு ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும். இது எப்படிப்பட்ட நாடகம் பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், இங்க வந்திருக்கிற அத்தனை மக்களுடைய சார்பாக கேட்கிறேன், இல்லை எங்கள் நிர்வாகிகளுடைய சார்பாக கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நடக்கின்ற அத்தனை டாஸ்மாகையும் விடுதலை சிறுத்தை கட்சி மாமல் வாங்கவில்லை என்று சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக மாமல் வாங்குற கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான். அது இல்லாம இன்னொரு வார்த்தை சொல்றார், யார் விருப்பம் உள்ளவர்கள் வர வேண்டும் என்றால் வரலாம். ஏன்பா நான் தேமுதிக அனாதை கட்சியா? எப்படிப்பட்ட தலைவன் உருவாக்கப்பட்ட கட்சி இது? இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில பாத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லைன்னு சொல்றோம். இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் இந்த திமுக ஆட்சியில இருக்குது. புரட்சி கலைஞர்கள் பிறந்த நாள் அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தேமுதிகவுடைய இருபதாம் ஆண்டு விழா அதை பற்றி உங்களுக்கு பல ஆண்டுகளாக பேசிவிட்டாச்சு. ஆனால் இன்றைக்கு இந்த ஆண்டு எங்களுக்கு புதியது எது என்று சொன்னால் பத்ம பூஷன் விழா. உண்மையிலே எங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இந்த மத்திய அரசு பத்மபூஷன் என்று கேப்டனுக்கு பாரத ரத்னா விருதியை கொடுத்திருக்க வேண்டும். அப்படி தமிழகத்துக்கு அவர் சாதனை செஞ்சிருக்கிறார். அவர் உதவி செய்தது மட்டுமல்ல, எத்தனையோ மாநிலங்களுக்கு மாநிலத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் அது குறை கொடுத்துக்கு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உதவி செய்த ஒரே தலைவர் தமிழக தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒரு நாடாக இருக்க முடியாது. இதுவரை தமிழகத்தில் யாருமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆந்திரா போய் சொல்லியிருப்போம், குஜராத் பூகம்பம் சொல்லியிருப்போம், கார்கில் போர் சொல்லியிருப்போம், இலங்கை மழையால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி எத்தனையோ மக்களுக்கு, மகாராஷ்டிரா எல்லா மக்களுக்கும் இன்றைக்கு இந்தியாவிலே அனைத்து மாநிலத்திற்கும் ஒரு உதவி செய்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவராக இருக்க முடியும். அவருக்கு ஒரு பாரத ரத்னாவே கொடுத்திருக்கணும். ஆனா பத்ம விபூஷன் கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த அதுக்கும் இந்த மத்திய அரசுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இன்னைக்கு தொலைக்காட்சியில தமிழகத்துல ஆர்ட் ஆஃப் நியூஸ் பார்த்தீங்கன்னா விசிக தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்.
அது வந்து முதல்ல ஒரு அறிக்கையில அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் கேட்டார். அதன் பிறகு வாபஸ் வாங்கி பல பிரச்சனை வந்து அவர் நேரடியாக போய் அறிவாலயத்துக்கு ஸ்டாலினை சந்திச்சு அவர் கோரிக்கை வைக்கிறார். உடனே அவரு பெரிய கோரிக்கை, உடனே எங்களுடைய கட்சி சார்பாக ரெண்டு பேர் அனுப்புறார். ஒன்னு ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும். இது எப்படிப்பட்ட நாடகம் பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்கிறேன், இங்க வந்திருக்கிற அத்தனை மக்களுடைய சார்பாக கேட்கிறேன், இல்லை எங்கள் நிர்வாகிகளுடைய சார்பாக கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நடக்கின்ற அத்தனை டாஸ்மாகையும் விடுதலை சிறுத்தை கட்சி மாமல் வாங்கவில்லை என்று சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக மாமல் வாங்குற கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான். அது இல்லாம இன்னொரு வார்த்தை சொல்றார், யார் விருப்பம் உள்ளவர்கள் வர வேண்டும் என்றால் வரலாம். ஏன்பா நான் தேமுதிக அனாதை கட்சியா? எப்படிப்பட்ட தலைவன் உருவாக்கப்பட்ட கட்சி இது? இரண்டாயிரத்தி ஆறுல இருபத்தி எட்டு லட்சம் ஓட்டு வாங்கி விருதாச்சலத்தில் வெற்றி பெற்ற ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதே போல இரண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வைத்து இன்றைக்கு தமிழக வரலாற்றுல பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, விடுதலை கட்சி கிடையாது, பாட்டா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிடையாது, காங்கிரஸ் அறுபத்தி ஏழு பேர் காங்கிரஸ் கிடையாது. முதல் முதல்ல ஆறு வருஷத்திலே கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவரான ஒரே தலைவன் ஒரு தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அப்படிப்பட்டவரை பார்த்து யார் வேணா வரணும்னா வரலாமா? முதல்ல இந்த மது ஒழிப்பு போராட்டத்துக்கு தலைமை இருக்குன்னா ஒரு தகுதி வேணும், புரியுதா? அந்த தகுதி யாருக்கு இருக்கு சொன்னா எங்களுடைய அன்னையாருக்கு இருக்குது. முதல் முதல்ல இது நாங்க போட்டு வச்சிருந்த திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழகம் முழுவதும் இந்த மது ஒழிப்பு போற மது ஒழிப்பதற்கு நம்ம ஒவ்வொரு பிரச்சனை பண்ணலாம், தமிழ்நாடு முழுவதும் நடைப்பயணம் போலாம்னு பேசி வச்சிருந்தது. உடனே இவர் முந்திக்குது இது கேட்கிறார். சரி, நான் கேட்கிறேன், இன்னைக்கு டாஸ்மாக் இது மது ஒழிப்பு நடத்த போறேன்னு சொல்லி கேட்கிறேன்ல, நீங்க கூட்டணி இருக்கும்போது அந்த மது ஒழிப்பு பத்தி பேசல, ஏன் நீ பிரச்சாரத்தை பத்தி பேசல? இது விட கொடுமை என்ன தெரியுமா இருக்கீங்க? வாட்ஸ்அப்ல எல்லாம் போறது போனா மது ஒழிப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதும் ஒரு கேடி, அதற்கு ஆதரவு கொடுத்து ரெண்டு பேரை தமிழ்நாட்டு முழுவதும் டாஸ்மாக வைத்து தொழில் நடத்துகின்ற அது ஒரு கேடி ஸ்டாலின் என்றாங்க. இது அப்படியே மிமிக்ரியில் ஓடி இருக்குது. இது உண்மை. ஏன்னா இதெல்லாம் பொய் நாடகம். இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில பாத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லைன்னு சொல்றோம்.
இருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் இந்த திமுக ஆட்சியில் இருக்கு. நான் கேட்கிறேன், மருத்துவர்கள் பிரச்சனை இல்லையா? ஆசிரியருடைய பிரச்சனைகள் இல்லையா? இல்ல மின் தொழிலாளருடைய பிரச்சனைகள் இல்லையா? சொல்லுங்க சார். இப்ப நேற்று போய் நான் மாற்றுத்திறனாளி போயிட்டு வந்தேன். அந்த மாற்றுத்திறனாளி என்ன கேட்கறாங்க? மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு ஜிஓ போடுது. ரெண்டாயிரத்தி பதின பதினாறுல இருந்து இவங்களுக்கு நாலு பர்சன்ட் உயர்வு உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி இது வரைக்கும் திமுக ஆட்சியில செய்யல. கேட்கறது உண்ணாவிரதம் இருக்கிறோம். பாவம் மாற்றுத்திறனாளி அவங்க ஏற்கனவே ஒரு பாதிப்புல ஏற்பட்டு கொடுமையை அனுபவிச்சு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு சிறந்த பணியா பணி செய்து கொண்டு தன்னை உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்களுக்கு இது உள்ளது கொடுத்திருந்தா ஒரு நல்ல மனுஷன் எங்க கொடுக்க போற? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எது எடுத்தாலும் லஞ்சம். அண்ணா திமுக ஆட்சியில ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருந்து இன்னைக்கு திமுக காரன்னா போய் கேட்டேன் வச்சுக்கோங்க, அப்படியா இருபது பர்சன்ட் பா, இருபத்தஞ்சு பர்சன்ட் பா, முப்பது பர்சன்ட் பா. இது இப்படியே போனா நாடு எங்க போகும்? இன்னைக்கு சென்னையில எந்த ஒரு சாலை பார்த்தீங்கன்னா அந்த சாலை நல்லா இருக்கும், எல்லாம் குண்டி குழியுமா இருக்கு. காரணம் எங்கு பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். தயவுசெய்து மக்களை தயவுசெய்து சிந்தித்து பாருங்க. அவங்க என்னதான் கொள்ளையடிச்சாலும் தேர்தல் நேரத்துல உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கலாம்னு பாக்குறாங்க. அந்த மாதிரி பணத்தை வாங்கி வாங்கி இந்த நாடை குட்டை குட்டிச்சோட ஆக்காதீங்க. உங்களுக்கு யார் நல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் விழா செய்யறோம், இவ்வளவு பேர் நல அமைப்பு செய்யறோம். நாங்க என்னைக்கு நேற்று நேற்று செஞ்சது கிடையாது. என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தொடர்ந்து ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருப்பவர். அந்த உதவியை இன்றைக்கும் எங்களுடைய அண்ணா தொடர்ந்து அதை செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆகையால வருகின்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு ஆதரவு கொடுத்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.